Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. TNPSC Group 2 2A தேர்வு செப்டம்பர் 14 சனிக்கிழமை அன்னைக்கு நடக்குது. அப்போ அந்த தேர்வுக்கு முன்னாடி நம்ம Group 4லையும் போட்டிருந்தோம், இறுதிச்சுற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு செட் ஆஃப் ஃபுல் டெஸ்ட், கொஞ்சம் ரிவிஷன் டெஸ்ட் போட்டிருந்தோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஃபுல் டெஸ்ட்டு, ஒரு 5 ரிவிஷன் டெஸ்ட்டாக மொத்தமாக 12 டெஸ்ட்டு போட்டிருந்தோம். அதுக்குரிய அட்மிஷன் ஆல்ரெடி ஓப்பன் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 2 வீக்ஸ் ஆச்சு. ஆக்சுவலாக வந்து 28th வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தது. ஓகேங்களா? அதுபடி எல்லாருக்குமே ஆல்ரெடி அட்மிஷன் போட்ட எல்லாருக்குமே வந்து பார்சல் அனுப்பி இந்நேரத்துக்கு போய் சேர்ந்துருக்கும். ஓகேங்களா? இந்நேரத்துக்கு எல்லாருக்குமே போய் சேர்ந்துருக்கும். இப்போ நேற்று முந்தா நேற்று போட்டவங்க மட்டும் இன்னைக்கு பார்சல் அனுப்பி சென்ட் பண்ணிடுறோம். இப்போ இன்னைக்கு என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த இறுதி சுற்றுக்கான போதுமான அட்மிஷன் வந்து வந்ததுனால நம்ம வந்து க்ளோஸ் பண்ணக்கூடிய டேட். ஓகேங்களா? இப்போ சடனாக க்ளோஸ் பண்ணாமல் இன்னைக்கு, ஓகேங்களா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை லாஸ்ட் டேட்டை நம்ம அனௌன்ஸ் பண்ணுறோம். இறுதி சுற்றுக்கான ஆஃப்லைன் அட்மிஷனை மட்டும் க்ளோஸ் பண்ணுறோம் இன்னைக்கோட. ஓகேங்களா? இன்னைக்கு ஈவினிங்கோட அட்மிஷன் வந்து க்ளோஸ் ஆயிடும். யாரெல்லாம் அட்மிஷன் போட நினைக்கிறீங்களோ இன்னைக்குள்ள, ஓகே, இந்த வீடியோ பார்த்த உடனே நினைக்கிறவங்க போட்டுக்கோங்க. இல்லை சார் நான் ஆன்லைன் வாங்கிக்கிறேன் அப்படின்னா ஆன்லைன் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? என்ன சார் இறுதி சுற்று அப்படின்னா, TNPSC original question paper எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி ஒரிஜினல் ஃபுல் டெஸ்ட். ஓகேங்களா? ஒரிஜினல் ஃபுல் டெஸ்ட் மாதிரியே 100 கொஸ்டின் tamil ஆர் இங்கிலீஷ் மீடியம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வீடியோ பார்க்காதவங்க ஃபுல் வீடியோ டீட்டெயில் வீடியோ கீழே கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரிஜினல் OMR, okay, நீங்கள் ஸ்டேட் பண்ணி அதை பழகிறதுக்காக ஒரிஜினல் OMR with instruction என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாமே பண்ணிடுறோம். ஆன்சருக்கு தனியாக உங்களுக்கு தனித்தனியாக சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா offline test batch details. 500 rupees, 12 test மொத்தமாக கொடுத்துருவோம். ஆன்லைன் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாஃப்ட் காப்பியாக ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதுக்குரிய அட்மிஷன் நீங்கள் எப்போனாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு தனியாக லாகின் ஐடி கொடுத்துருவோம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் ஆஃப்லைன் அட்மிஷன் இன்னையோட க்ளோஸ் ஆகுது. யாரெல்லாம் அட்மிஷன் போட நினைக்கிறாங்களோ சீக்கிரம் அட்மிஷன் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இது குறித்த டீட்டெயில் வீடியோ வேணா கீழே லிங்க் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. பர்ச்சேசிங் லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கேன், அதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.